Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து T N P S C group four new syllabus படி அலகு த்ரீலேருந்து ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் எழுதலை தான் பார்க்க போகிறோம். சரியா? அதில் வந்து அந்த அலகு த்ரீயில் வந்து மொத்தம் பதினஞ்சு கேள்விகள் இடம்பெறும். அது வந்து இது முக்கியமான பேஜாக உங்களுக்கு யோ இருக்கும். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருமை பாருங்கள், பன்மை. ஒருமைனா என்ன? அன்று அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அல்ல, அன்றுனா அல்ல. சரியா? அடுத்து பாருங்க, சில எடுத்துக்காட்டுகள் பிழை திருத்தத்தை மூலம் கொடு கொடுத்துருக்காங்க. சரியா? என்னென்னு பார்ப்போம். பிழை திருத்தம் பாருங்க, அவைகள் அப்படின்னா அவை. பிழை என்னன்னு சொல்லி பாருங்க. அதுகள் அப்படின்னா அது ஒன்று முடியும். எனது மகள் அப்படின்னா என் மகள். சரியா? வேறுபாடு இதில் வரும் பாருங்க, இவ்வளோ வேறுபாடு. அடுத்து ஒரு ஊர் அப்படின்னா ஓர் ஊர். சரியா? அடுத்து நாட்கள் அப்படிங்கிறது எப்படி மாறுது பாருங்க, நாட்கள் நாள்கள் அப்படின்னு திருத்தம். சரியா? அடுத்து பொது வழி அல்ல அப்படிங்கிறது பாருங்க, பொது வழி அன்று. சில அறிஞர்கள் அப்படிங்கிறது வந்து அறிஞர்கள் சிலர் அப்படின்னு மாறுது. சரியா? அடுத்து பாருங்க, அவன் அல்ல அப்படிங்கிறது அவன் அல்லன். அடுத்து அவள் அல்ல அப்படிங்கிறது அவள் அல்லல். அடுத்து பாருங்க, அவள் அவர்கள் அல்ல அப்படிங்கிறது அவர்கள் அல்லல், அல்லர் இர் அப்படின்னு முடியுது. சரியா? அடுத்து பாருங்க, அவை அன்று அப்படிங்கிறது அது அன்று, அது அப்படிங்கிறது வருது. இங்கே அவைன்னு கொடுத்துருக்காங்க, இது அன்று ஒன்று. சரியா? அடுத்து பாருங்க, அது உரிமையானது அப்படின்னா அத்து உரிமையானது அப்படின்னு வரும். சரியா? அடுத்து யான் தாம் வந்தோம், யான் தாம் வந்தோம் இருக்குங்க, வந்தேன், யான் தாம் வந்தேன் திருத்தம். அடுத்து பாருங்க, நான் தாம் சென்றேன் அப்படிங்கிறதான் நான் தான் சென்றேன். சரியா? நான் தான் சென்றேன் அப்படின்னு வரும். அடுத்து பார்ப்போம், நீர் தான் கொடுத்தீர் அப்படின்னா நீர் தாம் கொடுத்தீர், தாம் அப்படின்னு வரும். தான் தாம் டிஃபரெண்ட் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, நான் தாம் போவோம், நாம் தான் போவோம், தான் வந்து தாம் அப்படின்னு வரும். சரியா? இந்த நீர் தான் கொடுத்தீர், நீர் தான் தாம், நீர் தாம் கொடுத்தீர். அடுத்து அவை தான் ஓடின, அவை தாம், தான் வந்து தாமாக மாறும். சரியா? பார்த்துக்கோங்க. இது பள்ளி புத்தக பயிற்சிகள் வந்து பார்ப்போம். இதுதான் முக்கியமான பட்டன் பயிற்சி, அதோட சேர்ந்து அதையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? பிழை பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன்னர் தன் குடிகளிடம் அன்பாய் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? திருத்தம் பாருங்க, மன்னர் தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். மன்னர் தன் வந்து தம் அப்படின்னு மாறுது. சரியா?
பார்த்துக்கோங்க. அடுத்து பார்ப்போம். பிழை பாருங்க. ஆமைகள் வேகமாக ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருத்தம் பாருங்க. ஆமைகள் வேகமாய் ஓடா, அதான் திருத்தம். சரியா? அடுத்த பேஜ் பார்ப்போம். பிழை பாருங்க. நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல அப்படின்னா பாருங்க, நான் கொடுத்த புத்தகம் இது அன்று, அல்லன்னு இங்கே முடியுது, இது அன்று, திருத்தம். ஒருமை பன்மை டிஃபரண்ட். சரியா? அடுத்து பிழை பாருங்க. இதை செய்தவன் இவன் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை செய்தவன் இவன் அல்லன். சரியா? அடுத்த பார்ப்போம். பிழை பாருங்க. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிங்கம். திருத்தம் பாருங்க. ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. ஒன்றுனா ஒன்றை குறிக்கும். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று பலதை குறிக்கும். அதான் திருத்தம். சரியா? ஒருமை பன்மைக்குள்ள டிஃபரண்ட். அடுத்து பார்ப்போம். பிழை பாருங்க. பாலும் தேனும் கிடைத்தது அப்படின்னா பாலும் தேனும் கிடைத்தன, தது அப்படின்னா தன, நேல முடியுது. சரியா? பிழை பாருங்க. அடுத்து தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன. தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றது. சரியா? அடுத்து பார்ப்போம். பிழை பாருங்க. திட்டங்கள் தீட்டப்பட்டது. திட்டங்கள் தீட்டப்பட்டது அப்படின்னா திட்டங்கள் தீட்டப்பட்டன. சரியா? அடுத்து பிழை பாருங்க. கந்தன் தேவியை மணந்தார். கந்தன் தேவியை மணந்தார் அப்படின்னா மணந்தான் அப்படிங்கிறது பார்த்துக்குவாங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். ஒரு அது என்னும் சொல்லை எடுத்து முதலெழுத்து உயிர் எழுத்தாக உள்ள சொல் வந்தால் ஒரு ஓர் என்றும் அது அத்து என்றும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு என்னும் சொல்லை எடுத்து நாளும் காசும் என்பன போல ஒருமை சொற்களை வர வேண்டும். சரியா? பொருட்களின் ஒருமை பன்மை பார்ப்போம். ஒருமை பன்மை பாருங்க. பொருட்களில் என்னென்ன ஒருமை பன்மை வருதுன்னு பாருங்க. முக்கியமாக பூனா பூக்கள், பூனா ஒன்றை குறிக்கும், பூக்கள்னா பலது. சரியா? ஒருமை பன்மை டிஃப்ரெண்ட்டு தான். மாணவன் அப்படின்னா மாணவர்கள், திருடன்னா திருடர்கள் அப்படின்னு முடியும். மலைனா மலைகள். சரியா? கிளைனா கிளைகள். டிஃபரெண்ட் பார்த்துக்கோங்க தான். சரியா? அடுத்து பாருங்கள். இலை பாருங்க. இலைனா இலைகள். அடுத்து நாடு அப்படின்னா நாடுகள். ஊர்னா ஒன்றை குறிக்கும், ஊர்கள்னா பலதை குறிக்கும். ஒருமை பன்மை டிஃபரெண்ட் இதுதான். ஆறு ஆறுகள், கதை கதைகள். சரியா? இது ஒரு வீடியோ பாருங்கள், இதே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? நூல் பாருங்கள். நூல்னா நூல்கள், கலை கலைகள், நாள்னா நாட்கள், கடல் கடல்கள், கல் கற்கள். சரியா? அடுத்து பாருங்கள். மரம் என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. மரம் மரங்கள், அடுத்து பல்னா பற்கள், பற்கள் வரும். இது பொருட்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? தவறானது, பானாவை மாற்றிக்கோங்க. சரியா? பற்கள் வரும். வாழ்த்துனா வாழ்த்துக்கள், சொல்னா சொற்கள், மாதம் மாதங்கள், மாதங்கள். சரியா? அடுத்து கிழமைனா கிழமைகள், கிழமை கிழமைகள், ஈனா ஈக்கள், பசு பசுக்கள், படம் படங்கள், பல் பற்கள், கடல் கடல்கள். சரியா? இதுதான் ஒருமை பன்மைக்குள்ள டிஃபரெண்ட். இதுதான் உங்களை பார்த்தோன்னே இது ஒரு வீடியோவே போதும் அதிகமாக. சரியா? கை, கைனா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கைனா கைகள், பக்கம்னா பக்கங்கள், பானா பாக்கள். சரியா? மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.